ஹலோ வியூவர்ஸ், நீண்ட காத்திருப்பிற்கு பிறகு விஸ்வாச படம் சென்ற வாரம் ரிலீஸ் ஆனது. தல அஜித் நடிப்பில் திரைக்கு வந்து அமோக வரவேற்பு பெற்றுள்ளது. தமிழகத்தில் இப்படத்திற்கு உச்சக்கட்ட வரவேற்பு கிடைத்துள்ளது. பல திரையரங்குகளில் ஸ்பெஷல் சிறப்பு காட்சிகள் எல்லாம் திரையிட்டு கொண்டு வருகின்றனர். அந்த விதத்தில் விஸ்வாச படம் உலகம் முழுவதுமே செலவழித்த பணத்தை மீட்டு விடும் என்றுதான் கூறி வருகின்றனர். என்றாலோ கேரளாவில் மட்டும் விஸ்வாசம் தோல்வியை எதிர்கொள்ளும் என பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் அதிர்ச்சி செய்தியை வெளியாக்கியுள்ளன. இது தல ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பேட்ட, விஸ்வாசம் இந்த இரு படங்களுமே ஒவ்வொரு பகுதியிலும் தங்களது ஆதிக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் வருகின்றனர். இந்த நேரத்தில் திருச்சி, தஞ்சாவூர் பகுதி விஸ்வாசம் பட விநியோகஸ்தரான சக்திவேலனிடம் இந்த இரு படங்களை குறித்து கேட்டதற்கு, இரு படங்களுமே இந்த பொங்கலுக்கு சூப்பர் ஹிட்டாகி விட்டது என்றுதான் கூற வேண்டும். மேலும் அவர் ரஜினியின் பேட்ட படம் அவரது ரசிகர்களுக்கு வெகுவாக பிடிக்கும். ஆனால் தலையின் விஸ்வாசம் படம் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்குமே பிடிக்கும் என்று தெரிவித்தார். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.